நிஜமாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவை பொறுத்த வரைக்கும் கட கட கடன்னு வந்து முன்னேறி டிஆர்பியில் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வந்ததுக்கு டிசர்விங் தான். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான பல திருப்பங்கள்லாம் வந்து போயிட்டுருக்கு. இதை விட ஐயனார் துணையுமே வந்து டிசர்விங் தோணினாலும் கூட இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி ஒரு பரபரப்பான எபிசோட்லாம் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து பார்த்தா அரசிக்கு வந்து தலைவலிக்குதுன்னு சொல்ல அந்த குடும்பமே அவங்கள மாஞ்சி மாஞ்சி கவனித்து மாத்திரையெல்லாம் போட வைக்கிறாங்க. இதில் அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குமரவேல் வந்து நம்ம வெளில போகிறோம், நான் உன்னை வெளில சாப்பிட கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாரு. அவர் சரியான வந்து கொஞ்சம் பேக்காகவே தான் அவரை காமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல். அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே எதுவுமே பாதி நேரங்களில் புரியறதும் கிடையாது. உடனே வந்து சரி எங்கே கூப்பிட்டு போகணும் அப்படின்னா வந்து இல்லை நான் வந்து கூப்பிட்டு போகிறேன், இப்போ இந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்ற வேணாம், அப்படியே வா, நல்லா தான் இருக்க அப்படின்னு கூப்பிட்டு போக வீட்டிலெல்லாம் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. காரில் இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு காட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாரு. நைட்டில் ஒரு காட்டுக்குள்ளார கூப்பிட்டு போயிட்டு இங்கே இறக்கி விட்டு, நீ இல்லாமல் தான் நான் நிம்மதியாக இருப்பேன், இங்கேயே கடை, இங்கே வந்து சீக்கிரமாக ஓனாய் கீனாயெல்லாம் வரும், நான் அடிச்சு சாப்பிட்ருவோம், அவ்வளோதான், எனக்கு உன்னை பற்றி கவலை இல்லை அப்படின்ட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு குடிக்கலாம் ஆரம்பிச்சு ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டு இருந்துட்டு அவளை பற்றி நமக்கு என்ன கவலை, அவள் எப்படி போனோம் எக்கேடு போ கெட்டா நமக்கு என்ன அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா செந்திலும் கதிரும் நம்ம குடும்பத்தில் வந்து இப்படி மயான அமைதியாக இருக்கிறதுக்கான காரணமே இந்த அரசி பொண்ணு விஷயந்தான். அப்படி அவ ஏன் தான் அப்படி பண்ணாலும் தெரில அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும் போதே குமரவேல் காரை விட்டு இறங்கி தனியாக வராரு. என்னடா இவர் காரை விட்டு தனியாக இறங்கி போகிறாரு, இவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தா அவன்கிட்ட போய் அரசி எங்கன்னு கேட்கலாமா, அப்போ ரெண்டு பேரும் போகிற மாதிரி தான் இருந்துச்சு, தனியாக ஒருத்தவங்க வராங்களேன்னு யோசிக்கிறாங்க. இதில் இந்த இந்த குமரவேலுக்குமே அதை பற்றி யோசனையே இல்லை. நம்ம சேர்ந்து தானே போனோம், தனியாக வந்தோம்னா போலீஸ் வரைக்கும் பிரச்சனையானால் நம்மளை தானே கேட்பாங்க அப்படிங்கிறத கூட யோசிக்கல. மூளையே இல்லாமல் தான் அந்த கேரக்டரை வந்து இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. டக்குன்னு அங்கே உள்ளே போன உடனே வந்து அவங்க அம்மா, அதுக்கப்புறம் பெரியம்மா எல்லாரும் வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்க அவள் போனான்னா அப்போ அவங்க பாட்டி வேறு கேட்குறாங்க. பாட்டி கேட்கும் பொழுது வந்து என் கூட வந்தால் என் கூட தான் திரும்பி வரணுமா அவ அப்படின்னு, எங்கே போனா அவள் என்ன பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே பார்த்தா அரசி நடந்து வராங்க. நடந்து வந்து தன்னோட அண்ணனுங்களை ஒரு பார்வை பாவமாக பார்த்துட்டு நேராக உள்ளார வந்துட்டு ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு இறங்கிட்டேன், இறங்கி அவங்கள்ட்ட பேசிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனத்தெல்லாம் அவங்க பண்ணிருக்காங்கன்னு நமக்கு புரியல. உங்களுக்கு ஏதாவது புரியுதாங்கிறத சொல்லுங்கள்.